முதல் பந்தை வீசுகிறார். பேடல் வாங்கியிருக்க, அவுட்டு தூக்கிட்டு இருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டுங்க. சும்மா கில் விளையாடி இருக்காரு. முதல் பந்தை அபிஷேக் சர்மா சந்திக்கல. முதல் பாலே எல்பிடபிள்யூ கொடுத்துருக்காரு அம்பையர். என்ன நடக்குது மேட்ச்னு ஒன்றும் புரியல. ரிவ்யூ போயிருக்காங்க. இது அம்பையர் டிசிஷனால என்ன நடக்குன்னு தெரில. லக்கு ஆர் அன்லக் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். ஓ, லெக் ஸ்டம்ப் மிஸ்ஸிங் தான் நினைக்கிறேன். ஹைட்டாக இருக்கும், இல்லை ஏதாவது இருக்கும். முதல் பந்தை இடியா இறக்கியிருக்கார் அம்பையர். அம்பையரா பவுலரா? மிஸ்ஸிங் லக்கு தாங்க இந்தியாவுக்கு. Not out.